ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கும்ப லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் மார்ச் ரெண்டு வரைக்கும். முதல் நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம். அதாவது மீன ராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. நமக்கு ரெண்டாம் வீடு. அந்த ரேவதிக்கு அதிபதியான புதன் லக்னத்திலேயே இருக்கார். அவர் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். லக்ன பாவம் அப்படின்றது நமக்கு நல்ல எண்ணங்களை, நல்ல ஆற்றல்களை, சுய செயல் திறனை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதில் திருப்தியாக ஈடுபடுவது, முழுமையாக ஈடுபடுவது, நம்மை நாம் அர்ப்பணித்து கொள்வது அல்லது விரும்பி செய்வது அல்லது உறவுகளை மகிழ்ச்சியாக நாம் வந்து டீல் பண்ணுறது, உறவுகளோட மகிழ்ச்சியாக இருப்பது, குழந்தைகளான உறவு, கணவன் மனைவி உறவு, பெற்றோர்கள், சகோதர வகை, அனைத்து விதமான நண்பர்கள் வகையிலையும் கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு இருக்கிறது. அதனால் புதனுக்கும் குருவுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி சுபத்துவமாக இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அஸ்வனி நட்சத்திரம். மூன்றாம் வீடான மேசராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேது ஏழாம் வீட்டில் சிம்மராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், சனியினுடைய அந்தரத்தில் பயணிக்கிறார். அதாவது கஸ்டமர்கிட்ட இருந்து வரக்கூடிய பணம் அல்லது லைஃப் பார்ட்னர்கிட்ட இருந்து வரக்கூடிய பணம் அல்லது பொருள் அல்லது ஒரு அன்பளிப்பாக பெறுதல், இதெல்லாம் நடக்கும். இப்போ ஒரு நகை வாங்குகிறோம் அப்படின்னா கணவன் செலவு செஞ்சார் அப்படின்னா அது வந்து நமக்கு ஆதாயம் தானே, அது மாதிரி. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் கேது அப்படின்றது வந்து புதிதாக யாரையாவது நம்பி செயல்படக்கூடிய விஷயத்துக்கு நம்ம ஜனன ஜாதகத்தில் கேதுனுடைய தன்மை எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ ஆதிக்கம் பெற்றிருந்தால் அந்த மாதிரி யாரையும் நம்பி செய்யக்கூடிய காரியத்தில் இறங்கக்கூடாது. ஏனென்றால் ஏழாம் இடம் என்பது நம்ம நம்மளுடைய நம்பிக்கையை மோசம் செய்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே வச்சு. பிப்ரவரி இருபத்தி மூணு திங்கட்கிழமை பரணி நட்சத்திரம் மாலை நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கும். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையே ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு தொடங்கிடுச்சு. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் புதனோட சேர்ந்து லக்னத்திலேயே குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. குருவனுடைய ஐந்தாம் இட சுப விளைவில் இருக்குது. இந்த சுப பார்வை நமக்கு நன்மைகளை செய்கிறது.
நல்ல ஒரு மூளை உழைப்பு சார்ந்த ஸ்மார்ட் ஒர்க்கு சார்ந்த பணிகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. கமிஷன் வகை தொழில்கள், கலை தொழில்கள், நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி மைண்டை வச்சு ப செய்யக்கூடிய அனைத்து விதமான பணிகள் மற்றும் குழந்தைகள், உறவுகள் அனைத்துக்கும் நல்லாயிருக்கும். சுபகாரியங்கள், திருமணம் போன்ற விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். பிப்ரவரி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம். சூரியனும் லக்னத்தில் ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், ராகுவுடைய சேர்ந்து இருக்கார். அதனால் என்ன அப்படின்னா, நமக்கு சூரியன் கெட்ட கிரகமாக இருந்தால் அல்லது ராகு கெட்ட கிரகமாக இருந்தால் கோபதாபங்கள் ஏற்படலாம். அதிகமாக நமக்கு ஒரு உறவுகள் மேலே வெறுப்புகளை ஏற்படுத்தலாம், அல்லது அவர்களுடைய செயல்பாடுகளால் நாம் வந்து அப்செட் ஆகலாம். கிரகண தோஷம் ஏற்படுகிறது. அதனால் பார்த்து இருந்துக்கணும். பட் இதே தொழில் ரீதியில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு திங்கிங்கு, ஒரு இமேஜினேஷன், ஒரு டெவலப்மெண்ட், ஒரு பிற்கால தொலைநோக்கு திட்டத்தை இன்னைக்கு வந்து டிசைன் பண்ணி அதில் வந்து ஒரு தன்னுடைய திறமையை பயன்படுத்தி ஒரு டாஸ்க்கை வச்சுக்கும். நம்ம இது மாதிரி முன்னேறணும் அப்படின்ற ஒரு சிந்தனையை அங்கே ஏற்படுத்தும். இது பிரம்மாண்டமான சிந்தனைன்னு எடுத்துக்கலாம். பிப்ரவரி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மதியம் ஒன்று முப்பத்தெட்டு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம். இது வீடு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், தாயார் மற்றும் வீட்டுக்கு வாங்கக்கூடிய லோனு, வீட்டு வாடகை வசூல், இது எல்லாத்தையும் குறிக்குது. ஸோ நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழில்கள், விவசாயம், ஹோட்டல் தொழில், அனைத்து விதமான பயிர் பண்ணை தொழில்கள், பால் வியாபாரம் அனைத்துக்கும் சிறப்பாக இருக்குது. பிப்ரவரி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் மதியம் நண்பகல் பன்னிரெண்டு பதினொன்று வரைக்கும். புதன்கிழமையே மதியம் ஒன்று முப்பத்தெட்டுக்கு தொடங்கியது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் செவ்வாய் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் அவிட்டத்திலே இருக்கார். சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். தைரியத்தை கொடுக்கும். இன்னைக்கு ஒரு மாற்று சிந்தனையை உருவாக்கும், அல்லது ஒரு ப்ராஜெக்ட் மாற்றம், நம்மளே ஒரு சிறு பிரயாணம் போயிட்டு யாரையாவது சந்திச்சுட்டு வர்றது, இது மாதிரி காரியங்கள். வீடு விற்கிறதுக்கு, இடம் விற்கிறதுக்கெல்லாம் சாதகமான நாளாக இருக்குது. பிப்ரவரி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும். ஐந்தாம் வீட்டில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது ராகு லக்னத்திலேயே ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருந்து சூரியனோடையும் சேர்ந்து இருக்கிறதுங்கிறது வந்து இந்த மூன்று கிரகங்களினுடைய கனெக்டிவிட்டி ஏற்படுத்துகிறது.
ஸோ அது ஒரு விஷயத்தில், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்றாலும் கூட இந்த சூரியன் ராகு கிரகண தோஷம் என்பது கோபதாபத்தை ஏற்படுத்தும், அவநம்பிக்கையை ஏற்படுத்தும், அல்லது ஒருவருக்கொருவர் முரண்பட்ட கருத்து, அதனால் வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு உறவை ஏற்படுத்துங்கிறதை மறந்துடக்கூடாது. பிப்ரவரி இருபத்தி எட்டு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி நாலு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம். சந்திரன் ஐந்தாம் வீட்டில் குருவனுடைய புனர்பூசத்தில் போகும்போது அதே புனர்பூசத்தில் குரு இருக்கார். குரு சந்திர யோகமாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு வளர்ச்சி, தெய்வீக உணர்வு மற்றும் சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பில்லை. மற்றபடி நம்மளுடைய கமிஷன் வகை தொழிலோ மூளை உழைப்புக்கோ சாதகமாக இருக்கிறது. காலையில் ஒன்பது முப்பத்தி நாலுக்கு பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆறாம் வீட்டில் கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனி நமக்கு ரெண்டாம் வீடான மீன ராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. இன்றைக்கு நமக்கு பேச்சினால் ஒரு ப ஒரு பவர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பண வரவு நல்லாயிருக்கும், தொழில் பலம் நல்லாயிருக்கும், உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்களும் சிறப்படையும். மார்ச் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பத்தி மூணு முதல் ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் லக்னத்திலேயே குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கார். சுக்கிரனோட சேர்ந்தும் இருக்கார். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் இவர்களுக்குள்ள ஒரு சுப பார்வை ஏற்படுகிறது. இது வந்து ஒரு சிறப்பு தான். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பில்லை. அதே நமக்கு ஒரு ஆரோக்கியத்துக்கும் ஆன்மீக பலத்துக்கும் உறவுகளுக்கும் சாதகமாக இருக்கிறது. மார்ச் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்கு சிம்மராசியில் சந்திரன் மக நட்சத்திரம். அதே மகத்துக்கு அதிபதியான கேதுவும் அதே சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், சனியினுடைய அந்தரம் அப்படின்றதுனால எதிர்பாராத ஒரு தன வரவு கிடைக்கும். கஸ்டமர்கிட்டிருந்து வர்றது, பார்ட்னர்கிட்டிருந்து வர்றது, லைஃப் பார்ட்னர்கிட்டிருந்து வர்றது போன்ற விஷயங்கள் நன்றாக இருக்கும். ஒரு சிலருக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ சில பாதிப்புகளும் பொருள் இழப்புகளும் ஒரு சிலருக்கு செலவுகளாக வரும். ஆரோக்கியம் குறித்த செலவுகளாகவும் இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.